என்ன இன்னைக்கு ஸ்பெஷல் பஜ்ஜி?
இன்னைக்கு சரி, ரொம்ப நாள் ஆச்சா வாழைக்காய் பஜ்ஜி போட்டு.
ம். ம்.
வாழைக்காவும் இருந்துச்சு,
ம். பஜ்ஜி போட்டீங்க.
அதனால் பஜ்ஜி போட்டாச்சு.
சூப்பர்க்கா.
ம்.
இப்படி விஜய் ஸ்டைல் நல்லா மாவெல்லாம் எடுத்து விட்டு போட்டிங்களா?
எப்படி எப்படி?
விஜய் போடுவோம் அப்படி ஒரு படத்தில் வாழைக்காயை முக்கி எடுத்து அப்படி தடவி.
ம். ஆ ம், அதே மாதிரி. அதனால அழகாக வருது பாருங்க.
ம். நீங்கள் போடுமே, நானும் பார்க்குறேன்.
ம். ம்.
அதான் வந்திருக்கேன், பார்க்குறேன்.
ம்.
அக்கா மக்களே, நம்ம அக்கா இன்றைக்கி பஜ்ஜி கடை ஆரம்பிக்கிறாங்க. அக்கா, பஜ்ஜிக்கு என்னக்கா முக்கியம் முதல்ல?
கடலை மாவு, பச்சரிசி மாவு. ம்.
கடலை மாவு, பச்சரிசி எப்படி அளவுங்கக்கா சொல்லுங்கக்கா.
சால்ட்டு. ம்.
கடலை மாவு எவ்வளோ போடணும், பச்சரிசி எவ்வளோ போடணும்?
கடலை மாவு 2 கை, பச்சரிசி 1 கை.
ஆ. கடலை மாவு 2 பார்ட்டு, பச்சரிசி ஒரு பார்ட்டு.
எஸ்.
ஓகே. உப்பு எவ்வளோங்கக்கா போடணும்?
உப்பு நம்ம டேஸ்ட்டுக்கு திட்டமாக போடணும்.
இது என்னதுங்கக்கா?
இது மிளகா பொடி, சில்லி பவுடர், தனி வர மிளகா.
தனி தனி வரமிளகா பொடி. இது எவ்வளோ போடணும்?
அது காரத்துக்கு தகுந்த மாதிரி. நான் வந்து இப்போ 1/4 டீஸ்பூன் போட்டிருக்கேன்.
ஸோ 2 பங்கு கடலை மாவு, 1 பங்கு பச்சரிசி மாவு, உப்பு கொஞ்சம் அவங்களுக்கு தேவையான அளவு, மிளகா வந்து 1/4 ஸ்பூனு, தனி வரமிளகா அவங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி.
ம். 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 அதுவும் அவங்கவுங்க டேஸ்ட்டு. ம்.
சரிங்களா? இப்போ அடுத்து என்ன பண்ணணுங்க்கா? இந்த சிம் லைட் போட்டு விடலாமா? லைட் இங்கே எங்கே இருக்குது?
ஃபஸ்ட்டு
ஆ, போடு, பிரைட்டாக இருக்கா? லைட் போடுவோம். ம்.
இப்போ அப்படியே தண்ணி ஊற்றி இப்படி கலந்துக்கணும்.
ம். ஃபஸ்ட்டு கலந்துக்கணும்.
எஸ், கொஞ்சம் ஊறிச்சுன்னா நல்லாயிருக்கும்.
ம்.
ஓ.
நல்லா கலக்கி விட்டு கரைச்சி விடணுமா?
ம். ஆமாம்.
நல்லா பீட் பண்ணணுமா?
ம்.
ஓகே, பீட் பண்ணியாச்சு. அடுத்து என்ன பண்ணணும்?
அடுத்து அது கை கழுவுறதுக்காக தண்ணி வச்சுருக்கேன்.
இது என்னங்க அது? ஓ, கை கழுத்துங்களா? அடுத்து வாழைக்காய் வச்சுருக்கீங்க, இதில் சீவணும்.
எஸ்.
ஓகே, வாழைக்காய் பஜ்ஜி நான் டேஸ்ட் பார்க்குறேன் எப்படி இருக்குன்னு.
ம்.
ம், நல்லா லேசாக இருக்குது அக்கா, சூப்பர் இருக்கா.
ம்.
போகிறீங்க,
எஸ்.
கீழே விழுந்துருமோ?
பிளேட்டில் விழுகும்.
ஓ, பிளேட், ஐ மீன் அதான். அடடா, ஆ ஓகேங்கக்கா. மாவு வடிய வடிய எடுக்கணுமா? வாழைக்காய் எடுத்து பெரட்டணுமா? போட்டு பெரட்டி உள்ளே போடணும்.
ம்.
கரெக்ட். ஒரு பெரட்டல், ஒரு அமுக்கல். ம்.
ஓகே, இதில் ரெண்டு வாட்டி போடணுமா? அப்படி ஒரே வாட்டி போட்டு எடுத்துருவோம்.
ஒரே டைம் தான்.
ஒரு டைம் தான். அதை பாதி எடுத்து பாதி போடுறாங்களா? அது பஜ்ஜி பண்ண மாட்டாங்களா அப்படி?
ஓஹோ.
உளுந்த வடைக்கா?
எஸ்.
ம். இன்னும் எவ்வளோ நேரம் ஆகும் வேகிறதுக்கு?
பாருங்க எவ்வளோ நேரம் ஆகும்.
ஆனால் இந்த 9 வருஷத்தில் 10 வருஷம் இப்போ தான்க்கா சிம்னி லைட்டை போட்டிருக்கீங்க.
ஆ.
லைட்டை போடாமே சமாளிச்சிங்க, இதை போட்டிருக்கீங்க. ம். சட்னி எதாவது அரைக்கிற இன்னைக்கு பஜ்ஜிக்கு?
இல்லைப்பா,
நம்ம வெறும் பஜ்ஜியே கலக்கிறோம். ம் ம்.
அரைக்கலாம் தான் நினச்சேன். சரி, காலையிலேருந்து தேங்காய் சட்னியே சாப்பிட்ற மாதிரியே ஒரே ஃபீலிங்கு.
வெறும் பஜ்ஜியை ப்ளைனாக சாப்பிட்டுருக்கோம்.
ஆமாம்.
இருக்கா?
கேப்சிகம் போட்டு தரவாடா?
இருக்கா?
இருக்குது, ஃப்ரிட்ஜில் இருக்குது, எடுத்துட்டு வா. சரி இருடா, அடியில் இருக்குது. கேப்சிகம் போட்டுமா?
உங்களுக்கு போகிறது திறமை தான் போடுங்க, நாங்கள் வேணாம்னு சொல்லவே மாட்டோம்.
அடியில் இருக்குங்கண்ணே.
கேப்சிகம் வந்து இப்படி பீஸாக என்ன கட் பண்ணி வச்சுக்கணும் இல்லையா?
ம்
நம்ம எடுக்கிறோம், ஓலக்காய் மாதிரி போட்டு முக்கிறோம், அப்படிக்கா போடுறோம். இவ்வளோ ஈஸியாக இருக்குது. ம். கேப்சிகம் பஜ்ஜி. சரிங்கக்கா, வந்து வரட்டும்.
ம்
ஓ, கேப்சிகம் எப்படி தான் வருமா?
ம்
இன்னும் எவ்வளோ நேரம் ஆகுது?
ம்.
இந்த பச்சையெல்லாம் அப்படியே தான் இருக்குமா?
இன்னொரு சைடு வேக வைக்கணும்.
ஓ, அப்போ உள்ளே போய்க்கும்.
ம்.
அக்கா, கேப்சிகம்னு முடிக்கணுமா இல்லை வேறு ஏதாவது முட்டை?
அவ்வளோதான் சாமி. முட்டை எல்லாத்தையும் ஒரே நாள் போட வேணாம்ப்பா.
சரிங்கக்கா.
முட்டைக்கு தனியாக போடுவோம், முட்டை மட்டும் சாப்பிடுவோம்.
ம்.
ஏன் நீங்கள் இந்த ஃபிஷ் பஜ்ஜிலாம் போட மாட்டீங்க?
ஏன் நீங்கள் சிக்கன் பஜ்ஜி மட்டன் பஜ்ஜிலாம் கூட போடலாங்க்கா, ஃபிஷ் பஜ்ஜி மட்டும் என்னக்கா? ம் ம்.
சிக்கன் பஜ்ஜி, சிக்கன் போண்டா கேள்விப்பட்டிருக்கேன்.
ஸோ கேப்சிகம் பஜ்ஜி இப்படி தான் இருக்கும்.
ம்
சூடு அதிகமாக இருக்கா? கொஞ்சம் ஆறும். உள்ளே அந்த கெட்டியாக இருக்கும் இல்லையா அந்த வெஜிடபிள்ஸ், நல்லா சூடு அதிகமாக இருக்குது.
ம்.
திக்காக தான் வரும். ம்.
ரவுண்ட் ரவுண்டாக நறுக்கி போடணும் போடணும்.
டைமு இன்னும் கொஞ்சம் ஸ்லைஸை கம்மி பண்ணிடலாமா?
ம் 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 ம்
கேப்சிகம் திக்னஸாக. ஆ, நல்லாயிருக்கு. இன்னும் கொஞ்சம் திக்னஸ் கம்மி பண்ணிக்கலாம். ம். இப்போ வெங்காய பஜ்ஜி எக்ஸ்ட்ரா போட்டிங்க போல தெரியுது.
ம்.
சூடு அதிகமாக இருக்குது, கொஞ்சம் ஆறட்டும், சாப்பிடுவோம். வெங்காய பஜ்ஜி.
ம், ஓகேக்கா. கடையை க்ளோஸ் பண்ணுவோம்.